முத்துக்குமார் அவர்களின் முதல் காதல். தண்டவாளத்தில் வைத்து தொலைத்த 10 காசு வெண்டைக்காயின் காம்பை வெட்டிச் செய்த கம்மல் தீப்பெட்டி சிறையில் அடைத்த பொன்வண்டு தீச்சுடர் தீர்ந்த மாவழி மட்டை தார் சாலையில் விழுந்த வண்டி மாட்டின் லாடம் தேள் கடித்த இடத்தில் தெரியும் ஒரு தழும்பு எலி வலையில் சேர்த்த விதை நெல்லின் நெடி ஏதோ ஒரு மரத்தில் முளைத்த ஆலஞ்செடி கோயில் பிரகாரத்தில் வௌவாலின் கிரீச்சல் குறுமிளகை கடித்த குழந்தையின் அலறல் இட்டிலி தட்டில் வேகும் கிழிந்த பழஞ்சேலை இடிந்த வீட்டின் கதவில் கூடுகட்டும் பறவை தண்ணீர் குடித்த பின்னே இனிக்கும் நெல்லிக்கனி தூரத்து விளக்கில் தெரியும் வெள்ளை பனி நிறுத்தம் தாண்டி நின்று கிளம்பிவிட்ட வண்டி நறுக்கி போட்ட நகத்தில் நெயில் பாலிஸ் வண்ணம் எரிந்த பின்பு நதியில் வட்டம் வரையும் ஓடு எரிக்கும் போதும் எழுந்து நிற்கும் எலும்பு கூடு உடைந்து போன கண்ணாடியில் உறைந்திருக்கும் பிம்பம் உறங்கிவிட்ட நேரத்தில் வந்து போன கடவுள். நன்றி, வணக்கம்.